வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு Master Health Checkup என்கின்ற மாஸ்டர் மாயை. மாயை என்றால் இருப்பது போன்று காட்சியளிப்பது, ஆனால் உண்மையில் இல்லாதது என்று சிலர் விளக்கம் கூறி வருகிறார்கள். என்னுடைய சிந்தனை இந்த விளக்கத்தை ஏற்க மறுக்கின்றது. என்னுடைய மறுப்பு மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் மரபில் தோன்றிய அருளாளர்களும் மேலே கூறப்பட்ட விளக்கத்தை ஏற்பதில்லை. மாயை என்பது இல்லாத ஒன்று அல்ல. மாயை எனப்படுவது உண்மையை வெளித்தெரிய விடாமல் மறைத்து நிற்கின்ற திரை அல்லது மயக்கப் பொருள் என்று கூறியிருக்கிறார்கள். உலகம் ஒரு மாயை என்று கூற கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதன் பொருள் என்ன? உலகம் என்ற ஒன்று இல்லை என்று பொருள் அல்ல. உண்மை அல்லது மெய்ப்பொருளை மறைத்து நிற்கின்ற நமக்கு தோற்ற மயக்கத்தை தருகின்ற ஒன்று என்று பொருள். மேஜிக் ஷோ என்கின்ற மாயாஜாலம் செய்து காண்பிக்கின்ற ஒருவன் கூட ஏற்கனவே உள்ள பொருளைத்தான் நம் காட்சியிலிருந்து மறைத்து பின்னர் வெளிப்படுத்துகின்றான். அதாவது நம் கண்களுக்கு புலப்படாதவாறு மறைத்து வைத்திருந்து பின்னர் வெளிப்படுத்துகின்றான். மாயை என்பது பற்றி தவறான கருத்துக்கள் நிலவி வருவதால் இந்த விளக்கத்தை கூறியிருக்கின்றேன். சுமார் ஐம்பது வயதை கடந்த அனைவரும் வருடம் ஒரு முறையேனும் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது என்கின்ற நவீன மருத்துவ அறிவுரை பலராலும் முன் வைக்கப்படுகின்ற ஒரு அறிவுரை. இந்த அறிவுரை சரியானது, சமகாலத்திற்கு தேவையான ஒன்றுதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனாலும் இதை ஏன் நான் மாயை என்று கூறியிருக்கின்றேன் என்று விளக்குகிறேன். இந்த Master Health Checkup என்கின்ற மாய வலையில் பின்னப்பட்டிருக்கின்ற மர்ம முடிச்சுகளை பற்றியும் அதை எவ்வாறு அவிழ்ப்பது என்பது பற்றியும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நம்முடைய உடல் என்பது அம்மையப்பரால் நமக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பொருள் அல்லது கட்டமைப்பு. பல லட்சம் செலவு செய்து வாங்குகின்ற வாகனத்தை முறையாக பராமரிக்காமல் விட்டுவிட்டால் அந்த வாகனம் நம் பயன்பாட்டிற்கு லாயக்கு அற்றதாக போய்விடுகிறது.
எத்தனை கோடிகளை கொட்டினாலும் நவீன அறிவியலால் உருவாக்க இயலாத அற்புத படைப்பான உடல் என்ற வாகனத்தை முறையாக பராமரிப்பது முக்கியமாகிறது. முறையான மற்றும் பொருத்தமான பராமரிப்பு இல்லாத உடல் என்ற வாகனத்தில் உயிர் என்ற தேரோட்டி அமர்ந்து வாகனத்தை இயக்க மாட்டான், கிளம்பிச் சென்று விடுவான். முறையான பொருத்தமான உடல் பராமரிப்பு என்றால் என்ன? மிக மிக கடினமான பதிலெல்லாம் இல்லை. பதில் மிக மிக எளிமையானது. அறிவை முன்னிறுத்தாமல் தன் முனைப்பு இன்றி மனிதர்கள் தங்களுடைய உண்மை இயல்பில் வாழ்ந்தாலே போதும், உடல் தன்னைத்தானே பராமரித்து கொள்ளும், சீரமைத்து கொள்ளும். வேறு வார்த்தைகளில் கூறினால், உடல் என்கின்ற கட்டமைப்பிற்கு என்று உருவாக்கப்பட்ட ஒழுங்குகளை நாம் மீறாமல், ஒழுங்குகள் மீது தாக்குதல் நடத்தாமல் இயல்பில் வாழ வேண்டும் என்று கூறுகிறேன். ஒழுங்குகள் என்பது வேறு, விதிகள் என்பது வேறு என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். விதிகள் மாற்றத்திற்கு உட்பட்டது, ஆனால் ஒழுங்குகள் ஒருபோதும் மாறுதலுக்கு உட்படக்கூடாதது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணம் கூறுகின்றேன். கடுமையான உடல் உழைப்பிற்கு பிறகு உணவு உண்ண வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு உண்டாகிறது. இதை நாம் பசி உணர்வு என்று கூறுகிறோம். எனவே பசி உணர்வு என்பது உடல் தன்னுடைய நிலையை, தேவையை வெளிப்படுத்துகின்ற ஒரு உடல் மொழி என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் மொழிக்கு சொற்கள் கிடையாது. அதை நம் உணர்வால் மட்டுமே உணர இயலும். நமக்கு பசி உணர்வு மேலிட்டதும் உணவினை உண்ண வேண்டும் என்பது முக்கிய ஒழுங்கு. எனவே பசித்திருக்கும் வேளையில் உணவு உண்ணாதிருப்பது, உணவை தவிர்ப்பது ஒழுங்கு மீறல். உடல் அறிவிக்கின்ற இந்த ஒழுங்குகளை ஏற்று மதித்து அதை நாம் பின்பற்ற வேண்டும். பின்பற்றவும் இயலும். ஆனால் நாம் இதை செய்வதில்லை அல்லது செய்ய இயலாத சூழலில் சிக்க வைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றெல்லாம் பல பள்ளிகள் காலை ஆறு மணிக்கே துவங்கி விடுகிறது. சற்றே எண்ணி பாருங்கள், ஒரு ஐந்து வயது குழந்தைக்கு பசி உணர்வு காலை ஐந்து முப்பது மணிக்கு எப்படி வரும்? வரவே வராது. ஆனாலும் காலை ஆறு மணிக்கு முன்னதாக அந்த குழந்தைக்கு காலை உணவு வலிந்து ஊட்டப்படுகிறது. இது ஒரு ஒழுங்கு மீறல். இவ்வாறு கட்டாயப்படுத்தி உணவை உண்ணும் பழக்கத்தை விருப்பமின்றியும் வேறு வழியின்றியும் கற்றுக்கொண்ட குழந்தைகளின் உடல் எப்படி சீர்மைக்குள் இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். இத்தகைய ஒழுங்கு மீறல்கள் நீண்ட நாட்களுக்கு தொடரும் பொழுது வாலிப வயதில் வெளிப்படாத உடல் உபாதைகள் வயது கூட கூட ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு தெரிய ஆரம்பிக்கின்றது.
சமூகத்தின் தேவை, நிலைமை இப்படித்தான் இருக்கிறது, வேறு என்ன செய்வது என்று கேள்வி எழுப்புகின்றீர்கள். உங்களை பொறுத்தவரையில் உடல் ஒழுங்குகளை காட்டிலும் பள்ளி செல்வது, கல்வி கற்பது, பொருள் ஈட்டுவது முதன்மையானதாகவும் முக்கியமானதாகவும் இருக்கின்றது. எனவேதான் மிக மிக எளிதாக உடல் ஒழுங்குகளை மீறுகின்றீர்கள். இவ்வாறு உடல் ஒழுங்குகளை தொடர்ந்து மீறும் பொழுது உடனடியாக உடல் எந்தவித எதிர்ப்பையும் காட்டுவதில்லை என்பது உங்களுக்கு மேலும் சாதகமாகி போனது. எனவே தொடர்ச்சியாக உடல் ஒழுங்குகள் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கின்றீர்கள். நம்முடைய நாட்டின் கல்வி முறை, பள்ளிகள் பின்பற்றுகின்ற தினசரி நடைமுறைகள் அனைத்துமே குழந்தைகளின் உடல் ஒழுங்குகளை கவனத்தில் கொள்வதே இல்லை. இன்றைய பள்ளிகளின் இலக்கு நூறு சதவிகித தேர்ச்சி, அதிக மதிப்பெண் மட்டும்தான். ஆயிரம் குழந்தைகள் படிக்கின்ற ஒரு பள்ளியில் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை உணவு இடைவேளை என்று நேரம் ஒதுக்கப்படுகிறது. இந்த ஒரு மணி நேர இடைவெளிக்குள்ளாக மாணவர்கள் மதிய உணவினை உண்டே ஆக வேண்டும். இந்த உணவு இடைவேளையின் போது சில மாணவர்களுக்கு பசி உணர்வு இருக்கலாம், பல மாணவர்களுக்கு பசி உணர்வே இருக்காது. குழந்தைகளின் உணர்வுகள் எப்படி இருந்தாலும் அனைவரும் இந்த உணவு இடைவேளையின் போது மட்டுமே உணவு உண்ண வேண்டும் என்கின்ற விதி பள்ளியினால் புகுத்தப்பட்டு கடுமையாக பின்பற்றப்படுகிறது. இவ்வாறு ஒருபுறம் பெற்றோர்களின் வற்புறுத்தல், மறுபுறம் ஆசிரியர்களின் அச்சுறுத்தல் காரணமாக பள்ளி குழந்தைகள் பசி உணர்வு இல்லாத சூழலிலும் உணவினை உண்கின்றார்கள். பசிக்கும் போது உண்ண முடியாமல் ஏங்குகின்றார்கள். இப்படி ஒரு நவீன வாழ்க்கையை, வாழ்வியல் முறையை, கல்வியை காரணம் காட்டி பின்பற்றிவிட்டு பிற்காலத்தில் உடல் வெளிப்படுத்துகின்ற தொல்லைகளுடன் போராடுகின்றீர்கள். ஒழுங்குகளை மீறி கற்ற கல்வி ஏராளமான பொருளாதாரத்தை தந்திருக்கும். அந்த பொருளாதாரத்தை வைத்து உடல் உபாதைகளை சீர் செய்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறீர்கள். பொருளை கொண்டு உடல் ஆரோக்கியத்தை ஒரு காலும் மீட்டெடுக்க இயலாது, வாங்கவும் இயலாது என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதீர்கள். நாம் நம் உடல் ஒழுங்குகளை எப்படியெல்லாம் மீறுகின்றோம் என்பதற்கு இங்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டுமே கூறியிருக்கின்றேன். இந்த மாதிரியான கணக்கில் அடங்காத உடல் ஒழுங்கு மீறல்களை தினம்தோறும் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இது ஒழுங்கு மீறல்தான் என்று தெரிந்து கொண்டேதான் இவைகளை செய்கின்றோம். மனிதர்களை தவிர பிற எந்த உயிரினமும் இவ்வாறு தன் உடல் ஒழுங்குகளை மீறுவதில்லை. ஏனென்றால் அதனிடம் நான் என்கின்ற தன் முனைப்பு கருத்து இல்லை, பயன் நோக்கங்கள் இல்லை. காட்டில் இயல்பாக வாழுகின்ற எந்த சிங்கமாவது சர்க்கரை நோயில் அவதிப்படுகின்றதா? கண்டிப்பாக இல்லை. ஒரு குறிப்பிட்ட சூழலில் அடைத்து விதிகளின்படி வளர்க்கப்பட்ட பிராய்லர் கோழிகள் வலிமையற்று நோயுற்று மடியும். ஆனால் இயல்பாக சுதந்திரமாக சுற்றி திரிந்து வாழும் நாட்டுக்கோழிகள் மிக மிக வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றன.
இன்று நாம் நம் குழந்தைகளை பிராய்லர் கோழிகளைப் போல வளர்த்து வைத்திருக்கின்றோம். எனவேதான் அவர்களுக்கு இளம் வயதிலேயே எண்ணற்ற நோய்கள் வருகின்றன. நோய் எதிர்ப்பு ஆற்றலும் இல்லை. இதுதான் சிறப்பான வாழ்க்கை, இப்படித்தான் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று வகுக்கப்பட்ட விதிகள் நிறைந்த குளத்தில் தள்ளப்பட்டு விட்டோம். நீச்சலும் தெரியாதபடியால் வேறு வழியின்றி விதிகளை பற்றி கொண்டு வாழ்ந்து நோயுற்று மடிகின்றோம். உடல் ஒழுங்குகளை மதிப்பவர்களுக்கு நோயே வராது என்று நான் கூறவில்லை. உடல் என்றாலே நோய் என்று ஒன்று இருந்தே தீரும். ஆனால் எவரெல்லாம் உடல் ஒழுங்குகளை மதித்து இயல்பு வாழ்க்கையை வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு நோய் வந்தாலும் அது அவர்களை கடுமையாக பாதிக்காது. அவர்களது உடலே அதை எளிமையாக சீர் செய்து கொண்டு நோயிலிருந்து விரைவில் மீண்டுவிடும். நாம் அனைவருமே உடல் ஒழுங்குகளை மீறிய வாழ்க்கையைத்தான் இன்று வாழ்ந்து வருகின்றோம். உதாரணமாக, பசிக்கும் போது உண்பதில்லை, பசிக்காத போது உண்கின்றோம். உறக்கம் வரும் பொழுது உறங்குவதில்லை, உறங்கக்கூடாத பொழுதில் உறங்குகின்றோம். உழைக்கும் வேளையில் ஓய்வெடுக்கின்றோம், ஓய்வெடுக்கின்ற வேளையில் உழைக்கின்றோம். இன்று நாம் மேற்கொண்டிருக்கின்ற வாழ்க்கை பயணத்தில் இது போன்ற பல ஒழுங்கு மீறல்கள் நிறைந்து விட்டன. இந்த சூழலில் Master Health Checkup செய்து கொண்டுதானே ஆக வேண்டும். வேறு என்ன வழி இருக்கிறது? பல ஆண்டுகளாக உடல் ஒழுங்குகளை புறக்கணித்து விதிகளை பற்றி கொண்டு வாழ பழகியிருக்கின்றோம். உடல் ஒழுங்குகளை மீறுவதும் விதிகளின்படி வாழ்வதும் தான் சிறப்பான வாழ்க்கை என்றும் கூட கூறத் துவங்கிவிட்டோம். பொறிக்குள் சிக்கிய எலி போல நாம் மிகப்பெரிய இடியாப்ப சிக்கலில் சிக்கி இருக்கின்றோம் என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே இன்று Master Health Checkup என்ற முழு உடல் பரிசோதனைகள் மிகவும் அவசியமான ஒன்றாக மாறிப்போய்விட்டது. சரி, இன்றைய சூழல் இப்படித்தான் இருக்கின்றது. தற்போது நாம் செய்ய வேண்டியது என்ன என்று கேள்வி எழுப்புகின்றீர்கள். விடையை தெரிந்து கொள்ள சில காலம் காத்திருங்கள். அடுத்த பதிவில் இந்த தலைப்பு சில முக்கிய தகவல்களுடன் முற்றுப்பெறும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.